Travancore Serene. Happiness inspired unlimited luxury at Saligramam.
Vijay popular star நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே நாலு கூட்டம் நடத்தியிருக்கோம், அதுல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அவருக்கு முன்பின்னாக ஏதாவது ஒரு வகையில பாதுகாப்பு வாகனங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கணும்.
கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
எது எப்படி இருந்தாலும் விஜயோட பொலிட்டிக்கல் கரியர்ல நாற்பது பேர் செத்து போயிட்டாங்கிற கரும்புள்ளியை நீ அகற்றவே முடியாதுல்ல.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அங்கிருந்து நிர்மலா சீதாராமன் வராங்க, யார் பணம்? அங்கிருந்து முருகன் வர்றாரு, யார் பணம்? துபாயில இருந்து உதயநிதி வர்றாரு, யார் பணம்? ஆனா விஜயோ இல்லைன்னா வந்து தவெக தரப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது வரைக்கும் ஏன் ஆறுதல் சொல்லலைங்கிற கேள்விக்கு பதில் வேணும்ல.
நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அதை ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ், வேறு சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதை அவாய்ட் பண்ணேன்.
என்டிஏல வந்தா தான் விஜய்க்கு பாதுகாப்பு, தமிழிசையே அப்படிதான் சொல்றாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டும் என்றால் என்டிஏக்கு வாங்க அப்படின்னா என்ன?
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி.
சார், கரூர் சம்பவம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் துயரம், இன்னொரு பக்கம் அரசியல் நகர்வும் ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். சிபிஐ விசாரணை கேட்கிறதா இருக்கட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து குழு வருவதாக இருக்கட்டும், இது அடுத்தடுத்த மூணு நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய பார்வை சார். வித அதாவது முரண்பட்ட கருத்துக்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. யார் பக்கம் தவறு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய பார்வையில எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு, எப்படி இதை தவிர்த்திருக்கலாம்?
திருச்சி முதல் ப்ரோக்ராம்லேயே நான் தொலைக்காட்சிகளிலே கருத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. அன்கண்ட்ரோல்டு க்ரௌடா இருக்கு, டிசிப்ளின் இல்லை, இது வந்து ப்ராப்ளத்துக்கு தான் போய் முடியும். அது போக தலைவருக்கும் இதுல பாதுகாப்பு இருக்காது. அவருமே வந்து டயர்ட் ஆயிடுவார், ரொம்ப டயர்ட் ஆயிடுவார். உதாரணமா ஏர்போர்ட்ல இருந்து மரக்கடைக்கு வர்றதுக்கு அத்தனை மணி நேரம் எடுத்துக்கிட்டா அஞ்சு கிலோமீட்டர் வர்றதுக்கு ப்ராக்டிகலி தலைவருக்கும் பெரிய இன்கன்வீனியன்ஸ் வரும். தொடர்ந்து இப்படி நடத்த முடியாது, எந்த அசம்பாவிதம் வேணாலும் ஏற்படும். இதுதான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கிற விஷயம். பொதுவாக க்ரௌடுக்கு நிறைய கிரைட்டீரியா இருக்கு. அதாவது ஒரு மீட்டருக்கு இத்தனை பேர் தான் நிற்கணும், நாலு பேர் அஞ்சு பேர். என்ன காரணம்னா ஆக்சிஜன் இருக்காது. அதுக்கு மேல ஆள் நெருக்கிட்டு நின்னாங்கன்னா அவங்களால சுவாசிக்க முடியாது. ரொம்ப இயல்பாகவே அவங்க மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. தண்ணி இல்லை, அதெல்லாம் தாண்டி காத்து இல்லைங்கிற நிலைமைக்கு வந்துடும். அப்போ ஒருத்தர் மயக்கம் போட்டு விழுந்தா கூட ஒரு சீட்டுக்கிட்டு மாதிரி தான் அது. அது மேலே ஏறி மிதிச்சிருவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த ஸ்டாம்பீடு வந்துடும். பல ஜன நெரிசல்கள்ல நம்ம பார்த்தது இதுதான்.
அப்போ இதை எப்படி அவாய்ட் பண்றது அப்படின்னா, number one crowd control. Crowd pulling வேற, விஜய் கிரௌடு புல் பண்ணிடுவாரு. கிரௌடு கண்ட்ரோலும் கிரௌடு மேனேஜ்மெண்ட்டுக்கும் அது வந்து பெரிய பயிற்சி வேணுங்க. ரெகுலர் அரசியல் கட்சிகளுக்கு அது தெரியும், உள்ளூர்காரங்க இருப்பாங்க. இன்னைக்கு வந்து கரூர்ல ஒரு மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாவட்ட செயலாளருக்கு கீழே இருந்த அமைப்பு என்னன்னே தெரியல. இன்ஃபேக்ட் வந்து ஒவ்வொரு மா ஒவ்வொரு தெருவுக்கும் ஆள் இருக்கணும், ஒவ்வொரு வார்டுக்கும் ஆள் இருக்கணும். அப்பதான் யார் வந்தாங்க, எப்படி என்ன மாதிரி கூட்டம் வந்துச்சு, எக்ஸிட் ரூட் என்ன. உதாரணமா நம்ம ஏர் ஷோ நடந்ததுங்க, மிகப்பெரிய கிரவுண்டு இல்லையா, மெரினாவை தாண்டி ஒரு பெரிய கிரவுண்ட் உண்டா? நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் எத்தனையோ அங்கே நடத்தியிருக்கோம். ஆனா வெளியில போற எக்ஸிட் ரூட் வந்து அடபட்டு போச்சு. சில மரணங்கள், அதனால சில மரணங்கள். விஐபி எக்ஸிட் ஆன பிறகு ஜனங்க ஒரே நேரத்துல ஒரே இடம் வழியா வெளியேற முயற்சித்தார். இங்க வெளியேறதுக்கே இடம் இல்லை. அப்போ ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டாலோ இல்லை ஒரு குழந்தையை தூக்கிட்டு போறாங்க, அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டாலோ எப்படி வெளியில போவாங்க ஜனங்க? இது வந்து கரூர்னு இல்லை, எல்லா ஊர்லயும் இதுதான் நிலைமை. அதிர்ஷ்டவசமா வந்து மற்ற ஊர்களில் அசம்பாவிதம் நடக்கல, கரூர்ல நடந்துருச்சு. நல்லவேளை இப்ப மாதிரி நடந்தது, இனிமேலாவது விழிப்போட இருப்பாங்களோ அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. இப்ப அடிப்படை தப்பு யார் பேர்ல இருக்கு? காலதாமதமா வந்த விஜய், சரிதான். ஆனா மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. நீங்க ஆர்டர் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா கரூர் விசிட் வந்து three to ten. Three to டென்னுன்னா காலதாமதம்னு அந்த குற்றச்சாட்டை நம்ம வைக்க முடியாது. அதுக்குள்ள ஏதோ ஒரு டைம்ல அவர் வர்றாரு. ஆனா ஆர்கனைசேஷன் அது வெரி புவர்லி ஆர்கனைஸ்டு, அது நல்லாவே பார்த்தாலே தெரியுது. அப்ப சினிமா ஸ்டார் கிரேஸ், நட்சத்திர வெறி, அது ஏன் வந்து இவ்வளவு பேர்ட்ட இருக்குன்னு எனக்கு புரிஞ்சிக்கவே முடியல. நம்ம வந்து அதெல்லாம் தாண்டி எவ்வளவு தூரம் வந்துட்டோங்க. ஒரு காலகட்டத்துல அப்படி திரை நட்சத்திரங்கள் பேர்ல மிகப்பெரிய அளவுக்கு அதிகமான அபிமானம் இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி இல்லை. ஆனாலும் குழந்தைகளெல்லாம் தூக்கிட்டு பெண்கள் போனது இதெல்லாம் வந்து ஜனங்களுக்கே கொஞ்சமாவது அவங்களுக்கு உரைச்சிருக்கணும். இப்படியான ஒரு பெரிய கூட்டத்துக்கு நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை, இதுல ஏற் பிரச்சனை ஏற்பட்டா என்ன பண்றது அப்படிங்கிற உணர்வு இல்லாம போயிடுச்சே. அப்போ ஒருவேளை நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, அந்த உணர்வை வந்து அவங்களுக்கு கடத்துறதுல, இல்ல சித்தாந்த ரீதியா இன்னைக்கு இருக்கிற புதிய தலைமுறைக்கு பயிற்சி கொடுக்கறதுல மூத்த தலைமுறையோட ஃபெயிலியரோ அப்படின்னு கூட எனக்கு இதுல தோணுதுங்க. அப்போ எல்லாமா சேர்ந்து நம்மளும் சேர்ந்துதான் இவ்வளவு பெரிய துயரத்துக்கு காரணமாயிட்டோமோ அப்படிங்கிற ஒரு கழிவிறக்கம் கூட எனக்கு ஏற்படுது.
சரி சரி, இப்ப நீங்க சொன்னீங்க எக்ஸிட் அது அவ்வளவா இல்ல, இவ்வளவு தூரம் கிரௌடு இருக்கு அப்படின்னு. அப்ப இதுல பொறுப்பு அப்படின்னு பார்க்கும்போது அனுமதி கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் அதுல இருக்குல்ல. அவங்க இவ்வளவு நான்கு கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு, ஐந்தாவது கூட்டத்துக்கும் இதே மாதிரிதான் வருவாங்க, வேனுக்கு பின்னாடியும் ஒரு கூட்டம் திரண்டு வருங்கிறதெல்லாம் தெரிஞ்ச விஷயமா போயிடுச்சு. அப்படி இருக்கும்போது இதுல எக்ஸிட் இருக்குதா, இவ்வளவு நெரிசல் வந்தா என்ன, இதுக்கு அனுமதி கொடுக்கலாமா, இதை ஸ்ட்ரிக்டா இதுல முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற பொறுப்பும் வந்து அங்க இருக்குல்ல சார் மாவட்ட நிர்வாகத்துக்கு. அது அந்த இடத்துல ஏன் தவறு நடந்திருக்கா?
மாவட்ட நிர்வாகத்துக்கு பொறுப்பு இருக்குது, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. இப்போ இதை ரெண்டு விதமா பிரிக்கணும். தேர்தல் நேரத்துல தலைவர்கள் மேற்கொள்கிற பிரச்சாரம், அப்போ பாயிண்ட் டு பாயிண்ட் வருவாங்க. இப்போ கரூர்ல ஒரு ஆறு பாயிண்ட் அனுமதி கொடுத்துருப்பாங்க, இல்லை அஞ்சு பாயிண்ட் அனுமதி கொடுத்துருப்பாங்க. பாயிண்ட் டு பாயிண்ட் வரும்போது கிரௌடு வந்து பாயிண்ட் டு பாயிண்ட் மூவ் ஆகாது. தலைவர்களோட பிரச்சார வாகனம் அதுக்கு பின்னாடி முன்பின்னாக வர்ற வாகனங்கள் இதுதான் மூவ் ஆகும். இதுல நான் பார்த்த ஒரு ப்ராப்ளம்னு நான் ஃபீல் பண்ணது என்னன்னா, ஒரு த விஜய் பாப்புலர் ஸ்டார் நீங்க சொல்ற மாதிரி ஏற்கனவே நாலு கூட்டம் நடத்தியிருக்கோம், அதுல பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அவருக்கு முன்பின்னாக ஏதாவது ஒரு வகையில பாதுகாப்பு வாகனங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பைலட் ஃப்ரண்ட்ல இல்லை பேக்ல அவங்க வந்து காவல்துறையை சேர்ந்தவர்களா இருக்கணும், அவங்க வந்து தடுத்து நிறுத்தியிருக்கணும். காவல்துறையால கொடுக்க முடியல அப்படின்னா விஜய் தரப்பே அதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இவ்வளவு பெரிய பவுன்சர் பட்டாளத்தோட வர்றவங்க வண்டிக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு பவுன்சர் பட படைகள், வண்டிக்கு பின்னாடி ரெண்டு மூணு பவுன்சர் படைகள், ஒரு ரெண்டு மோட்டார் சைக்கிள் மூணு மோட்டார் சைக்கிள். அப்போ கிரௌடை வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம், நீ வராதப்பான்னு தடுத்து இருந்திருக்கலாம். அது தடுக்கவே இல்லை. அப்போ மாவட்ட நிர்வாகம் கரூருக்குள்ள என்ட்ரி ஆகும்போது தடுத்து இருந்திருக்கணும், தடுக்க முடியலை, அப்படி கூட நம்ம எடுத்துக்கிடலாம். அப்போ விஜய் மாதிரியானவர்கள் அவர்களுக்கான இடம் ஒதுக்குதல். இப்போ கரூர்ல மார்ச் மாசம் மீட்டிங் போட்டிருக்காங்க. நான் கரூர் நண்பர்கள்ட்ட கேட்டப்ப, இல்லைங்க மார்ச் மாசம் எல்லா அரசியல் கட்சிகளையும் கூப்பிட்டு மாவட்ட நிர்வாகம் மீட்டிங் போட்டு எந்தெந்த இடத்துல எல்லாம் பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கலான்னு ஒரு லிஸ்ட் ஆஃப் பிளேசஸ் வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட் ஆஃப் பிளேசஸ்ல ஒண்ணுதான் இது. இவங்க வேற உழவர் சந்தை இதெல்லாம் கேட்டாங்க, அதெல்லாம் கொடுக்கவே முடியாதுங்க, என்டையர் கரூரே வந்து ஸ்தம்பிச்சு போயிடும், ஏன்னா அவ்வளவு குறுகலா இருக்கும். மூணு இடத்துல இதுதான் கொஞ்சம் ஓரளவுக்கு விஸ்தாரமான இடம். எடப்பாடி பழனிசாமிக்கு அங்கதான் கொடுத்துருக்காங்க, இவருக்கும் அங்கதான் கொடுத்துருக்காங்க. ஸோ இடத்த அலாட் பண்ணதுல மாவட்ட நிர்வாகம் தவறு இழைச்சதாக நம்ம எடுத்துக்க முடியாது. ஒன்று, ஜனங்களோட அதீதமான நட்சத்திர வெறி, அது ஒரு முக்கிய காரணம். இரண்டாவது, விஜய் தரப்பு இதை யூகிச்சிருக்கணும். அவங்க தரப்புலயே வந்து என்ன சொல்றாங்கன்னா, கிரௌடை வந்து கூட்டமா அதிகமா காட்டணுங்கிறதுக்காக கடைபிடித்த உத்திகள் தாங்க இந்த விபரீதத்துக்கு காரணம். டிலேடா வர்றது, வெயிட் பண்ணி வர்றது, இது எல்லாமே கிரௌடை அதிகமாக காட்டணும். அதாவது விஷுவல் எஃபெக்ட். டிவிக்கள் வந்து பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா காட்டும் போது கட்சி வந்து பெரிய அளவுக்கு வளர்ற மாதிரியான ஒரு பிம்பம் ஏற்படுது. ஸோ இது அவங்க பிளான் பண்ணது. எப்போதுமே வந்து இப்படிதான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் இப்போ திருச்சியில் ஆரம்பிச்சு திருவாரூர் வரைக்கும் அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை அவங்க எதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இன்னமும் அதிகமான கூட்டத்தை காட்டுறது எப்படிங்கிறதுக்கு அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இது இது வந்து நிறைய காவல்துறை ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கும் போல இருக்கு. அதுல இருந்து அவங்களும் இந்த தகவல்களை உறுதிப்படுத்துறாங்க. எல்லாம் கோர்ட்டுக்கு போக போகுதுன்னு வைங்களேன். அப்போ எந்த இடத்துல மனித உயிர்களை பற்றி கவலைப்படாத தன்மை வந்திருக்கு. முதலமைச்சர் அவர் வீடியோல சொல்றாரு, ஒரு தலைவர் வந்து பொதுமக்களோட உயிரை பத்தி கவலைப்படாம இருக்க மாட்டாருன்னு. அது சரிதான். ஏன்னா நாளைக்கு பொதுமக்கள்கிட்ட தானே போய் ஓட்டு கேட்க போனோம். எது எப்படி இருந்தாலும் விஜயோட பொலிட்டிக்கல் கரியர்ல நாற்பது பேர் செத்து போயிட்டாங்கிற கரும்புள்ளியை நீ அகற்றவே முடியாதுல்ல. வந்தாருங்க, கூட்டம் போட்டாரு, நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. அது மட்டுமா, பொதுமக்கள் பணம் நூறு கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கும். எப்படின்னா, இப்போ நாற்பது பேர் இறந்து போனாங்க, நாற்பது பேருக்கான கிட்டத்தட்ட ஒரு நாலு கோடி ரூபா கவர்மெண்ட் பணம் நம்ம அவங்களுக்கு எக்ஸ் இதாக கொடுத்துருக்கோம், காம்பன்சேஷனாக கொடுத்துருக்கோம். யார் பணம்? உங்க பணம், என் பணம் தான். பார்வையிட போறாரு முதலமைச்சர், தனி விமானம், யார் பணம்? உங்க பணம், என் பணம் தான். அங்கேருந்து நிர்மலா சீதாராமன் வராங்க, யார் பணம்? அங்கேருந்து முருகன் வர்றாரு, யார் பணம்? துபாயிலிருந்து உதயநிதி வர்றாரு, யார் பணம்? பொது சொத்து லாஸு, பிரைவேட் ப்ராப்பர்ட்டி லாஸு, இது போக நம்ம காவல்துறை பாதுகாப்பு கொடுத்ததுல ஏற்பட்ட செலவு, இனிமேல் வழக்காடுற செலவு, இன்னும் வழக்காடணும்ல, நீதிமன்றத்துக்கு போகணும், வழக்காடணும். ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கோம், ஒரு நிமிஷம் கமிஷன் ஜட்ஜுக்கு போக்குவரத்துலாம் யார் கொடுக்குறா? அப்போ ஒருத்தர் அவர் கட்சியை வளர்த்துறதுக்கு இல்லை அவரோட பாப்புலாரிட்டியை கூட்டுறதுக்கு அதுல ஏற்படுற அசம்பாவிதங்களுக்கு அரசாங்கமும் பொதுமக்களும் பொறுப்பெடுத்து, அரசாங்க எந்திரம் பொறுப்பெடுத்து, இனி வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு மாவட்ட மாவட்ட நிர்வாகம் ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் போகணுங்க. என்னென்ன கோர்ட்ல என்னென்ன வழக்கு
இல்ல இங்கதான் சார் சார் இங்கதான் ஒரே இது குற்றவாளி விஜய் மட்டும்தான் அப்படின்னு நம்ம அதை சொல்லிட முடியுமா? இல்ல இதை தாண்டி இருக்குதா சார்?
இல்ல இதுல வந்துங்க
அதுதான் ஒரு பக்கமே நகருதா பாலு?
இல்ல அப்படி இல்லை, நெக்லிஜென்ஸுங்கிறது இதுல பாயிண்ட்டுங்க. இப்போ மா கரூர் மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களா? இன்னைக்கு காலையில இருந்து ரெண்டு மூணு அரெஸ்ட் நடக்குது. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கிறாரு, கொடுக்கலாம் கொடுக்காம போகலாம். அரெஸ்ட் பண்ணி என்ன ஒரு வாரமோ பத்து நாளோ பதினஞ்சு நாளோ ஜாமீன்ல வர போறாங்க. அப்போ எதை நோக்கி இது போகும்னா நெக்லிஜென்ஸ் நோக்கி, கவனக்குறைவால் ஏற்பட்ட மரணம். இன் ஷார்ட்டா சொன்னா இதுதான்.
சரி சார், இப்ப அது அரசியல் ரீதியா பார்த்தோம்னா இப்ப சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு இந்த ஒரு புள்ளியில தவெக வர்றாங்க, அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸும் இப்ப கேட்டிருக்கிறாரு, அண்ணாமலையும் இத வலியுறுத்தி இருக்கிறாரு. அப்ப இந்த மூன்று புள்ளியோட இணைப்புன்னு நம்ம இதை எப்படி எடுத்து பாக்குறது? இதனுடைய வெளிப்பாடு அரசியல் ரீதியா எப்படி இருக்கும்?
ஏ சிபிஐ விசாரணை கொடுக்கறதுன்னு சிஎம் முடிவு பண்ணிட்டாருன்னா என்ன ஆகும்? இந்த புள்ளியெல்லாம் ஸ்டெர்லைட்ல நான் தான் சொன்னேன், பண்ணுவாருங்க, பண்ணுவாரு.
ஏன் அவர் முடிவு பண்ண மாட்டேங்கிறாரு சார்? ஏன் இதை உடனே பண்ணலாம்ல?
அதாவது கான்ஸ்பிரசி சித்தாந்தம் பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே போகுது. சோசியல் மீடியாவெல்லாம் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது. வழக்குக்கு நீதிமன்றத்துக்கெல்லாம் பயந்து ஊடகவியலாளராக இருக்க முடியாது. அப்படி இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்க அரசியல் விட்டு ஓடி போங்க, அவ்வளவுதான். அப்ப சிபிஐனாலும் லோக்கல் போலீஸ்னாலும் ஏதோ ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தானே இருக்கு. சிபிஐ டைரக்டர் அப்பாயின்ட் பண்றது யாரு? அப்ப சிபிஐ விசாரணை கேட்கணுங்கிறது ஒரு டைவர்ஷன், அவ்வளவுதான்.
இப்போ முதலமைச்சர் இப்ப அஜித்குமாருக்கு அவராதன சிபிஐ விசாரணை ஆர்டர் போட்டாரு, அதே மாதிரி எதுக்கும் போடுவாரா இருக்கும். எப்ப போடுவாருன்னு நமக்கு தெரியாது. அதிகாரிகள் அவருக்கு ஆலோசனை சொல்லுவாங்க, போடுவாரா இருக்கும். போடுறது மூலமா என்ன ஆகும்னா நம்ம சொல்ற இந்த புள்ளியெல்லாம் கலைஞ்சு போயிடும். அப்புறம் நீங்க கோலத்தை போடவே முடியாது. புள்ளியே இல்லைன்னா எங்க இருந்து கோலம் போடுவீங்க?
சரி, இந்த புள்ளியை கலைச்சிட வேண்டியதானே சிஎம். ஏன்னா அது பெரிய கோலமா, அதுவும் ஒரு பெரிய சிக்கு கோலமா மாறப்போகுது.
கலைப்பாரா இருக்கும். இல்ல இல்ல இதுல வந்துங்க நிஜமாவே இப்போ வர்ற வீடியோக்கள், சர்ஃபேஸ் ஆகிற வீடியோக்கள்லாம் பிரைவேட் வீடியோஸ் தான். ஏகப்பட்ட பேரு அவங்கவுங்க செல்போனை வச்சு லட்சக்கணக்கான வீடியோக்கள் உற்பத்தி ஆயிருக்கு இந்த மேட்டர்ல. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா வந்து அவங்கவுங்க அவங்கவுங்களோட வசதிக்கு ஏற்ப உசிதத்துக்கு ஏற்ப வந்து வீடியோ அப்லோட் பண்றாங்க. சின்ன சின்ன வீடியோ, ஒரு ஒரு நிமிஷம் வீடியோ, முப்பது செகண்ட் வீடியோலாம் இன்னைக்கு நெட்ல எக்கச்சக்கமா இருக்கு. அந்த ஏறி வர்றதுல இருந்து கூரையை புத்துட்டு கீழே விழுந்து, அதுக்கு பிறகு அஸ்பெஸ்டாஸ் ஷீட்ல ஏறி ஒரு லேடி வந்து ஐயோ எங்க வீட்டு கூரையில ஏறாதீங்கன்னு கெஞ்சி, இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா வருதுங்க. அப்ப தவெக தொண்டர்களின் அட்டுழியம் பாரீர் அப்படின்னு ஒரு தரப்பு அந்த வீடியோவை போடுது, இன்னொரு தரப்பு போலீஸ் வீடியோவை போடுது. எல்லாமே கடைசியில நெட்டா வந்து கோர்ட்டுக்கு தான் போயாகணும். அப்ப கோர்ட்டு வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டா அது கவர்மெண்ட்டுக்கு நல்லா இருக்காது. கவர்மெண்ட்டே முந்திக்கிட்டு போடலாம். ஏன்னா என்ன, அவங்களுக்கு நேரம் இருக்காது. கோர்ட்டு இனிமேல் வந்து வெக்கேஷன் பெஞ்சுங்க, இதுல வந்து பெருசாலாம் விசாரிக்க முடியாது. வெக்கேஷன் முடிஞ்ச பிறகான விசாரணை தான், திங்கக்கிழமைக்கு மேலதான் விசாரணைகள் நடக்கும். உடனடியாலாம் எந்த முடிவுக்கும் வராது. ஆனா விஜயோ இல்லைன்னா வந்து தவெக தரப்போ பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது வரைக்கும் ஏன் ஆறுதல் சொல்லலைங்கிற கேள்விக்கு பதில் வேணும்ல. விஜய் வர்றதுல சில சங்கடங்கள் இருக்கலாங்க, ஓகே. பட் லோக்கல் தவெக ஆறுதல் சொல்லணும்ல. எல்லா கட்சியும் போகுது இல்லைங்க, சின்ன கட்சி பெரிய கட்சின்னு வித்தியாசம் இல்லாம எல்லாரும் போறாங்கல்ல. நிர்மலா சீதாராமன் அங்கேருந்து ஓடி வர்றாங்கல்ல, முருகன் ஓடி வர்றாருல. அரசியல் நோக்கம் இருக்கலாம், ஆனா அவங்க மக்களோட நிக்கிறாங்களா இல்லையா? Nirmala Sitharaman for that matter நான் இதுல கருத்து சொல்ல விரும்பலன்ட்டாங்க, கரெக்ட். அது முதலமைச்சரே வந்து நான் இதை அரசியலாக்க விரும்பலன்ட்டாரு, அதுவும் சரிதான். பிற கட்சிகள் நோக்கத்துக்கு ஏற்ப அரசியல் பண்றாங்க. ரெண்டு வகையான அரசியல் நோக்கம் வெளிப்படையா தெரியுது. என்னன்னா, சம்பவம் இதை பயன்படுத்தி நடப்பு ஆட்சி, அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலையை வளர்த்தல், இது ஒரு நோக்கம். சம்பவம் இதை பயன்படுத்தி நம்மளோட விஜய் வந்துட மாட்டாரா, இல்ல நம்மளை விஜய் சேர்த்துக்க மாட்டாரா, இப்படி நினைக்கிறவங்க இன்னொரு ரகம் தெரியுது. அதாவது சிறிய கட்சிகள் தனியா நின்று பெரிய அளவுக்கு சாதிக்க முடியாது, விஜயோட சேர்ந்தா ஏதாவது வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்கு. இந்த தொகுதியில நமக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, விஜய்க்கு இவ்வளவு ஓட்டு இருக்கலாம், ரெண்டையும் சேர்த்தா வெற்றி வாய்ப்பு இருக்கு. அஞ்சு தொகுதி, மூணு தொகுதி, ரெண்டு தொகுதி, இது ஒரு குரூப் இதுல இருக்கு, கிளீனா கணக்கு போட்டுட்டு உட்காந்துருக்கு. இன்னொரு குரூப்பு இப்ப என்டிஏ, என்டிஏல வந்தா தான் விஜய்க்கு பாதுகாப்பு, தமிழிசையே அப்படிதான் சொல்றாங்க. என்டிஏல வந்தா தான்
அதுதான் அந்த புள்ளியை தான் கேட்கிறேன்.
என்டிஏ என்டிஏக்கு வந்தா தான் உங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு. இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டும் என்றால் என்டிஏக்கு வாங்க.
ம்.
அப்படின்னா என்ன? சிபிஐ விசாரணை வந்தா மோடி காப்பாத்துவார் அப்படிங்கிற அர்த்தமா? அது எப்படி காப்பாற்ற முடியும்? சிபிஐல இருக்கவங்க பல மா மாநிலங்கள்ல இருந்து வருவாங்க போலீஸ்காரங்க. அவங்க வந்து இன்னும் விசாரிச்சு அடுத்த கட்டமா அதுக்குள்ள வந்து சென்னையில பெரும் மழை வரும், தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் மழை வெள்ளம் வரும், வேற திசையை நோக்கி செய்தி போயிரும்லங்க. செய்தி ஒன்னையே சுத்தி சுத்தி வராதுல்ல. அதுக்கு பிறகு சிபிஐ விசாரணை எல்லாம் பேப்பர்ல வந்து கடைசியில வந்து ஒரு சிங்கிள் காலத்துல மூணு லைன்ல மேல முடிஞ்சு போயிடும். தலைப்பு செய்தியில கூட வந்து டிவியில இடம் பெறாது, போற போக்குல சொல்லிட்டு போவாங்க இன்று சிபிஐ விசாரணை நடந்ததுங்கிற கதை தான். ஆனா விஜய்ங்கிற ஒரு தவெக இது வந்து என்ன பண்ண போகுதுங்கிறதா அடுத்த கேள்வியா நாம அப்படிதான் பார்க்கிறோங்க.
ம். ம்.
அந்த கட்சிக்கு இது ஒரு பெரிய டெஸ்ட். கட்சி ரொம்ப இப்ப ஆரம்பிச்ச கட்சி தாங்க. மிஞ்சி போனா விக்கிரவாண்டியிலிருந்து அவங்களோட கூட்டங்களை விரல் விட்டு எண்ணிடலாம். விஜயை தவிர வேற முகங்கள் பெருசா இல்லை. இந்த கட்சி இவ்வளவு பெரிய சம்பவத்தை எப்படி ஹேண்டில் பண்ண போகுது, எப்படி சமாளிக்க போகுது, அதை தான் நம்ம யூகிக்க முடியும். திமுகவா இருந்தா நமக்கு பழைய அனுபவம் இருக்கும், திமுக இதெல்லாம் மீண்டு வந்தது தாங்க. அண்ணா திமுகவா இருந்தாலும் பழைய அனுபவம் இருக்கும், அதெல்லாம் நாங்க எம்ஜிஆர் காலத்துல இதெல்லாம் மீண்டு வந்திருக்கோங்கன்றவாங்க. இந்த கட்சி எப்படி மீண்டு வரப்போகுது? திருப்பி அந்த விஜய்ங்கிற ஒரே கரிஸ்மாவா? சில பேர் சொல்றாங்க எங்களுக்கு தளபதி தாங்க முக்கியம், பாவம் அவர் என்ன பண்ணுவாரு, இவங்க அடிச்சு பிடிச்சி விழுந்து செத்ததுக்கு அவர் என்ன பண்ணுவார், இப்படி சில அபிப்பிராயங்களை நான் நெட்ல பாக்குறேன். இது ரசிக மனோபாவம். இந்த ரசிக மனோபாவம் எதை நோக்கி போக போகுது, எத்தனை சதவீதம் இவங்க வருவாங்க, இதெல்லாம் கேள்விக்குறியான விஷயம். அப்ப விஜய் என்பவருக்கான ஒரு அடிப்படை ஓட்டு வங்கிக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல, அதை தாண்டி இன்னமும் வரல ஆக்சுவலா. என்ன காரணம்னா இந்த கரூர் கூட்டம், கரூர் கூட்டத்துல இரநூறுவா முந்நூறுரூவா கொடுக்குற வீடியோக்கள் இப்போ வருது, சர்ஃபேஸ் ஆகுது ஒன்று ஒன்றா வரிசையா லேடிஸ் நின்று பணம் வாங்கிட்டு போறதெல்லாம். கூட்டத்துக்கு வந்தவங்க மொத்தம் இருபத்தி ஐயாயிரம் பேரு. ஆனா அவங்க இந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது வருது. அதாவது இதே கரூர்ல இத இந்த இடம், இந்த குறுகலான இடம் இல்லாம கொஞ்சம் அவுட்டர்ல, இப்போ திமுக முப்பெரும் விழா நடந்த மாதிரியான ஒரு அவுட்டர்ல அவர் க போட்டிருந்தாரு அப்படின்னா அவரால் இந்த மாசெல்லாம் காட்டியிருக்க முடியாது. ஏன்னா ஆர்கனைசேஷன் வேணும் அதுக்கு. ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி ஒரு பொட்டல்ல போட்டாங்கன்னு வைங்களேன், அது பந்தல் போடுறதுல இருந்து லைட்டு கட்டுறதுல இருந்து ஆளை கூட்டிட்டு வர்ற வரைக்கும் வேலை இருக்கு. இப்போ ஒரு லட்சம் பேர் கூடினார்கள் திமுக மாநாட்டுக்குன்னா திமுகவுக்கு பெரிய கீழே வந்து அவ்வளவு பெரிய அமைப்பு இருக்கும். அதிமுக மாநாட்டுக்கு ஒரு லட்சம் பேர் கூடினாங்க ஜெயலலிதா ஜெயலலிதா பேச்சை கேட்கன்னா அது அமைப்பு இருக்கும். அப்படியான அமைப்பு இல்லாம நீங்க கிரௌடை மொபிலைஸ் பண்ண முடியாது. இது எப்படின்னா கிரௌடு புல்லிங். நான் அந்த ரோட்டு வழியா வரேங்க, மதுரையில டவுன் ஹால் ரோடு வழியா வர்றேன், வந்தா ஆட்டோமேட்டிக்கா கிரௌடு புல்லாகி வந்துடும்.
அப்ப செலவே இல்லாம கூட்டம் காட்டுறதுக்கான ஒரு மெத்தடா தான் இதை பயன்படுத்துறாங்க. ஆர்கனைஸ்டா செலவு பண்ணி கூட்டத்தை வந்து ஒரு பெரிய விஷுவல் எஃபெக்ட் காட்டணும் அப்படின்னா அதுக்கு தாவே காட்ட இருக்க ஆர்கனைசேஷன் பத்தவே பத்தாதுங்க. சிம்பிளி விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவரோட சினிமா போல நம்பி ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அவ்வளவுதான். அந்த கட்சி எத்தனையோ சதவீதம், பத்து சதவீதம் பே ஒரு பேஸ் லைன் வச்சிங்கன்னா அந்த பத்து சதவீதம் தான் இப்பவும் இருக்கும், இல்லை அதை விட கொஞ்சம் குறைய கூட இருக்கும். திமுக எதிர்ப்பு அப்படி பாருங்க நீங்க, அந்த கணக்கு தான் எனக்கு என்னமோ அது சுவாரஸ்யமான கணக்கா தெரியுது. திமுக ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சிக்கு எதிராக தான் மற்ற கட்சிகள் வேலை பார்த்து ஆகணும். அப்போ திமுக எதிர்ப்புங்கிற புள்ளியில இன்னைக்கு நிறைய கட்சிகள் இருக்கு.
Travancore Serene, happiness inspired unlimited luxury at Saligramam.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.